அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்டில் குடிமங்கலம் பக்கத்தில் ஒரு 20 ஏக்கரா மெயின் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் நிலம்ங்க. இதான் பூமிங்க. பாருங்க, ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா அந்த போர்டுலேருந்து ஆரம்பிக்குதுங்க. SH main road பேஸில் 20 ஏக்கரா ஒரே ஒரு பூமி தான் இருக்குங்க. சூப்பரான பூமிங்க. நீங்கள் ஒரு காலேஜுங்க, ஹாஸ்பிட்டலு, ஸ்கூல் பர்பஸ்க்கு எல்லாருக்குமே இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 அடி வருங்க மெயின் ரோடு பேஸுங்க. இந்த ஏரியாவில் அதிகமான ஏரியா 20 ஏக்கரா அந்த மாதிரிக்கு லேண்டு ஒரு சில லேண்டு மட்டும்தான் இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து சூப்பர் லேண்டுங்க. நல்லா செம்மண் பூமி. பூமி ரோடும் பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக இருக்குங்க. ஒரு நார்மலான ப்ரைஸ் தான் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குமே வந்து நீங்கள் வேணால் வாங்கி வச்சிங்கனாலும் சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. ஃபுல் ரோடு பேஸுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் அப்படியே வீடியோலேயே காமிக்கிறேங்க. உங்களுக்கு 10 ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. மொத்தம் 20 ஏக்கரா இருக்குதுங்க. 5 ஏக்கர் 10 ஏக்கர் இப்படி பிரித்து கொடுக்குறாங்கங்க. சூப்பரான பூமிங்க. எல்லாம் சொல்கிற ப்ரைஸை விட இவங்க வந்து குறைவாக தான் சொல்கிறாங்கங்க மெயின் ரோடு பேஸில். சூப்பரான லேண்டுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. லீகலில் பக்காவாக இருக்குங்க. கையெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்துங்க. பெரிய ஃபேக்ட்ரி கட்டுறதுக்குமே சூப்பரான லேண்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஹாஸ்பிட்டலு, காலேஜு, ஃபேக்ட்ரி பர்பஸ் எல்லாமுக்குமே வந்து இந்த லேண்டு வந்து சூப்பரான லேண்டுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த மாதிரி லேண்டு வந்து நிறைக்க லேண்டு இருக்குதுங்க. வீடியோ போடாத லேண்டும் நிறைக்க இருக்குங்க. நீங்கள் இதை தவிர வேறு லேண்டு பார்க்கணுன்னாலும் நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.